ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஆறாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சித்தாள் பத்தொம்போது. பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து அஞ்சு கொஷின் இதில் பார்க்கலாம். அடுத்த அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின், பின்வருவனற்றுள் எது திட்டமிடலின் நோக்கத்தை குறிக்கிறது? அப்போ இதில் எது எது கரெக்டுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். உங்கள் செயல்பாட்டை நீங்களே திட்டமிடலாம், ஃபஸ்ட்டு கரெக்டு. அதுக்கப்புறம் திட்டமிட்டபடி உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைய முடியும், அப்போது ரெண்டாவது கூட கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், முன்னுரிமையின்படி உங்கள் பணிகளை நீங்கள் திட்டமிடலாம், மூணாவது கூட கரெக்டு. அதுக்கப்புறம் நீங்கள் குறைவான நெகிழ்வுத்தன்மையுடன் பணியாற்ற வேண்டும், இது தவறு, இது வராது. அப்போ இதுக்கு மூணுமே கரெக்டு, ஒன்று ரெண்டு மூணு கரெக்டு. அப்போது எங்கே இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு இங்கே இருக்குதுங்களா, மட்டும் சரி. நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், ஒரு செயல் வழி படம் என்பது டேஷ் வடிவிலான படிப்படியான செயல்முறை ஆகும். வரைபடம், அதுக்கு வரைபடம் தான் சொல்லுவாங்க, அதனால ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், செயல் வழிப்படம் ஒரு சிக்கலின் தீர்வை கண்டறிய டேஷ் செயல்முறை அளிக்கிறது. படிப்படியான, நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் படிப்படியான முறை சொல்லியிருப்பாங்க, அதனால ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பார்த்தீங்கன்னா, செயல் வழி படத்தில் வடிவங்களை இணைக்க எந்த வடிவம் பயன், வடிவங்களை இணைக்கிறதுக்கு நம்ம அம்புக்குறி தானே போடுறோம், அப்போ அம்புக்குறி இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், செயல் வழி படத்தை பயன்படுத்துவதன் மூலம் பெறும் நன்மைகள். ஒரு செயலை எவ்வாறு செயலாக்குவது எதன்பதற்காக செயல்முறைகள் தொடர்படுத்துவதற்கு பயன்படுகிறது, ஃபஸ்ட்டு கரெக்டு. அதுக்கப்புறம் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை ஒரு செயல்முறை எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை படங்கள் மூலம் சித்தரிக்க பயன்படுகிறது, ரெண்டாவது கூட கரெக்டு. அதுக்கப்புறம் செயல்முறையை ஆவணப்படுத்தும் பயன்படுகிறது, இது வராது. அதுக்கப்புறம் செயல்முறையின் செயல்திறனை மதிப்பீடு செய்ய பயன்படுகிறது, நாலாவது கரெக்டு. அப்போது ஒன்று ரெண்டு நாலு கரெக்ட் இதுக்கு. அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு நாலு மட்டும் சரிங்க, மூணாவது ஆப்ஷனாக கொடுத்துக்கிறாங்களே, இதுதான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், அஞ்சு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.